வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ரம்ஜான் பண்டிகை. ரம்ஜான் பண்டிகையொட்டி தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இவங்களுடைய வாழ்த்து குறித்து இப்போ பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் நடக்குது. பாஜக என்ன சொல்றாங்க தெரியுமா? அண்ணாமலையை பாருங்க, பிரைம் மினிஸ்டர் மோடியை பாருங்க, ஹிந்து மத பண்டிகை அப்படின்னாலும் வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்தவ மத பண்டிகை அப்படின்னாலும் வாழ்த்து சொல்லுவாங்க, இஸ்லாமிய மத பண்டிகை அப்படின்னாலும் வாழ்த்து சொல்லுவாங்க. அப்படி எல்லா மதங்களையும் மதித்து வாழ்த்து சொல்றவங்களை கம்யூனல் அப்படின்னு இந்தி கூட்டணி சொல்லுவாங்க. இந்தி கூட்டணி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. திமுக ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொன்னது கிடையாது. சரி, திமுக தலைவராக stalin சொல்லலை, ஓகே. ஆனால் முதல்வராக வந்த பிறகும் அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னாரா? தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றாரா? முதல்வர் சிஎம் ஆயிட்டாருங்க, அவர் எல்லா மக்களுக்கும் பொதுவானவர். அப்படி இருக்கும்போது ஏன் வாழ்த்து சொல்லலை? அப்படி ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாதவங்க செக்யூலர் தலைவர்கள். எல்லா மதங்களையும் மதித்து வாழ்த்து சொல்லக்கூடிய மோடி, அண்ணாமலையெல்லாம் கம்யூனல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நேற்று தமிழக பாஜக மாநில தலைவர் கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல ஆண்டு விழால ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இந்த மத மோதல் இருக்கு பார்த்தீங்களா, அதை தடுக்கணும் அப்படின்னா ஒரு மதத்துக்கும் இன்னொரு மதத்துக்கும் பிரச்சனை வருதுல, அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா ஸ்கூல்ல இருந்தே ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு அழகா பேசியிருக்காரு. என்ன தெரியுமா? ஆன்மீக கல்வியை ஸ்கூல்ல கொண்டு வரணும். உதாரணத்துக்கு மகாபாரதம் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒரு பாடமாகவே வைக்கணும். பகவத்கீதையில் இருக்கக்கூடிய 18 சாப்டரையும் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு படிச்சிருக்கணும். அது எந்த மத மாணவர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மத, இஸ்லாமிய மத மாணவர்களும் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குரான்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லா மத மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும். அதை சப்ஜெக்ட்ல வைங்க. அதே மாதிரி தான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பாடப்புத்தகத்தில் வைங்க. கம்பல்சரியா இந்த புனித நூல்கள் சொல்லியிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை ஒவ்வொரு மதங்களும் என்ன நல்ல விஷயங்களை சொல்லுது அப்படிங்கிறத மாணவர்கள் தெரிஞ்சுக்கிட்டா, ஸ்கூல் படிக்கும் போதே தெரிஞ்சுக்கிட்டா ஒவ்வொரு மதத்தை பற்றியும் அந்த மாணவர்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஒவ்வொரு மதத்தின் மீதும் ஒரு நல்ல எண்ணம் வரும். ஸ்கூல்ல இருந்தே இதை வந்து நடைமுறைப்படுத்துனீங்க அப்படின்னா ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஒவ்வொரு மதத்தையும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் அவனுக்கு நேச்சராக உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அழகா ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காருங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது, உடுப்பி சிக்மங்களூர் எஸ்பியாக இருக்கும்போது மத மோதல்கள் அடிக்கடி வரக்கூடிய ரீஜனை அவர் வந்து அதுக்கு சொல்யூஷன் வந்து கொடுத்திருக்காரு. எல்லா மதக்காரங்களையும் ஒன்றா சேர்த்து ஒற்றுமை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி பல கூட்டங்களை வந்து நடத்தி அங்கே மத மோதல்கள் இல்லாமல் பண்ணாரு அண்ணாமலை. அவர் எஸ்பியாக இருக்கும்போது. சும்மாவா அவரை சிங்கம் கூப்பிடுறாங்க? இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் அவர் கர்நாடகா போறாரு அப்படின்னா நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கப்படுதுல்ல. அதுக்கு காரணம் அவர் 10 வருடம் அவர் பணியாற்றிய விஷயங்கள்.
மத மோதல்கள் இருந்த பகுதியை முழுவதுமாக ஒற்றுமையாக வந்து மாற்ற அவர் எடுத்த நடவடிக்கைகள், அந்த கூட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டது, இதெல்லாம் ரொம்ப வைரலுங்க. ஸோ அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஸ்கூல் ஃபங்க்ஷனில் நேற்று பேசின விஷயம், மத மோதல்கள் இல்லாமல் எப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னு அவர் பேசின விஷயம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. பொதுமக்கள் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், வீர தீர சூரன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமுடைய படம். அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுல ஒரு சிக்கல் வந்து இருந்துச்சு. என்னன்னா படத்துடைய ப்ரொடியூசருக்கும் ஃபினான்சியருக்கும் இடையே பிரச்சனை, பண பிரச்சனை, பணத்தை செட்டில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண பிரச்சனை. அந்த ஃபினான்சியர் என்ன பண்ணிட்டாருன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டார், டெல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டார். கேஸ் நடந்துச்சு. காலையில் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் காலை மதியம் ரிலீஸ் ஆகலை, ஈவினிங் தான் ரிலீஸ் ஆகுது. இந்த panda அப்படின்னு சொல்லிட்டு படத்தை ரிவ்யூ பண்ணுவார் தெரியுமா? படத்தையே இந்த ஆளுக்கு ஒழுங்காக ரிவ்யூ பண்ண தெரியாது. கேவலமான படத்தை சூப்பர்னு சொல்லுவார், சூப்பரான படத்தை கேவலம்னு சொல்லுவார். இவர் ஃபினான்ஸை பற்றி, கோர்ட்டில் நடந்த அந்த கேஸை பற்றியெல்லாம் இந்த டிஸ்கிரிமினேஷன் மாதிரி நார்த்து சவுத்து அப்படிங்கிற ஒரு பிரிவினையை வந்து உருவாக்குற மாதிரி பேசியிருக்காரு சமீபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக பாண்டாவை கிளி கிளின்னு கிழிச்சுட்டு இருக்காங்க. அப்படி என்ன தெரியுமா பேசியிருக்காரு? நமக்கு இந்த வடக்கை பார்த்தாலே ஏன் கோபம் வருது அப்படின்னா இதுக்கு தான். தமிழ்நாட்டில் ஒரு விஷயத்த டெல்லி கோர்ட்டில் போய் நிறுத்துறானுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. தமிழகத்தில் தமிழ கோலிவுட் வட்டாரத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது இல்லையா? ப்ரொடியூசருக்கும் ஃபினான்சியருக்கும் இடையே மோதல் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த படம் ரிலீஸை வந்து ஸ்டாப் பண்ணதெல்லாம் இல்லையா? நீங்கள் பல பட உதாரணங்களை சொல்ல முடியும். 96 அப்படிங்கிற படம், மாநாடு அப்படிங்கிற படம், சிந்து பாத்து, கங்குவா, தங்கலானு, இது மாதிரி பல படங்களில் ஃபினான்சியருக்கும் ப்ரொடியூசருக்கும் இடையே மோதல் வரும். ஃபினான்சியரு ப்ரொடியூசர் பணத்தை செட்டில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு இடைக்கால தடை விதிப்பாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தடை வாங்குவாங்க. இது எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் நடக்கிற விஷயம்தான். இப்போ இந்த படத்துக்கும் நடந்திருக்கு. வீர தீர சூரன் அப்படிங்கிற படத்தில் நடந்திருக்கு. இந்த விஷயத்த நார்த்து சவுத்து எதுக்கு வடக்க பார்த்தாலே நமக்கு கோபம் வருது அப்படின்னா இதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு panda. ஏன் உனக்கு படத்தை தான் ரிவ்யூ பண்ண தெரியல, இந்த பக்கத்தெல்லாம் எதுக்கு வர, இந்த கோர்ட்டு கேஸ் விஷயத்துலலாம் எதுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் போட்டு வாட்டி எடுக்கிறாங்க. சமூக வலைதளத்தில் கிளி கிளியும் கிழிச்சுட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் சில புகைப்படங்களை வெளியிட்டிருக்காரு. கோடை வெயில்ல தவிக்கக்கூடிய பறவைகளுக்கு நீரும் உணவும் கொடையளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்து தண்ணி வச்சது, பறவைகளுக்கு தண்ணி வச்சது, புறாவுக்கு அந்த சாப்பாடு போட்டது, இதெல்லாம் புகைப்படமாக வெளியிட்டு நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. பாஜக என்ன பண்றாங்க தெரியுமா? இதை எங்களுடைய தலைவர் மோடி அவர்கள் நேத்து மனதின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சியிலே பேசிட்டாரு. மனதின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில பேசியிருக்காரு பாருங்க. பறவைகளுக்கு நீர் வைப்போம், உங்களுடைய வீட்டு மாடியில தண்ணி வைங்க, ஏன்னா வெயில் காலம்ல அது தண்ணி வந்து குடிச்சுக்கட்டும். இந்த மாடியில மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தானியங்கள், அரிசிகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தூவி விடுங்க, பறவைகள் சாப்பிட்றதுக்கு, புறா சாப்பிட்றதுக்கு இதை நம்ம பண்ணுவோம், நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும் சமுதாயத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் நேற்று மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசினார். அதை அப்படியே காப்பி அடிச்சிட்டாரு முதல்வர் stalin அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட, இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட்டு நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.